கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவதோசனம் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது உனக்கு கொஞ்சம் பலத்திலையுமே நீ உண்மையாக இருந்ததுனால திறந்த வாசலை வைத்திருப்பேன்னு சொல்லுவார். நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம இருக்கக்கூடியதுல கொஞ்சம் பலனாக இருந்தாலும் நம்ம பெரிய பெரிய பைபிளில் ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு தீர்க்கதரிசியெல்லாம் ஒவ்வொரு விதமாக கர்த்தர் பயன்படுத்துவார். பெரிய லெவல் பயன்படுத்துவார், சின்ன லெவல் பயன்படுத்துவார். ஆனால் கர்த்தர் பார்த்தா எல்லாம் ஒன்று தான். அப்போ பலன்னு சொல்லும்போது நமக்கு சிலவங்க சில பயங்கர வல்லமையாக ப்ரே பண்ணுவாங்க, பயங்கர கர்த்தர் பலம், சில கொஞ்சம் பலனாக இருப்பாங்க. ஆனால் இருக்கிற பலனில் நம்ம உண்மையாக இருக்கணும். கொஞ்சம் பலன் இருந்தோம் என் நாமத்தை அந்த பலத்துல கர்த்தர் நான் மறுதளிக்கல, அப்படி இருக்காங்கல்ல அவங்களுக்கு கர்த்தர் வாசல் எழுதுன்னு பைபிள் சொல்லியிருப்பார். இது எந்த சபைக்கு எழுதுனா பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் எழுதுனது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கை திரும்பி பார்ப்போம். நம்ம ஆவிக்கிற வாழ்க்கையில நம்ம எந்த அளவு பலன் இருக்கோ நமக்கு தெரியும். ஆக்சுவலாக எவ்வளோ பலன் இருக்குமோ அந்த பலன்ல கர்த்தரை நாம் மகிமைக்குன்னு அவரை உயர்த்துவோம். அவரை மறுதளிக்காம என்ன அர்த்தம்? அவரை உயர்த்துறது தான். அது வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம், எங்கேயுமே அந்த பலனை சிறிய பலமும் நம்ம வந்து வெளியே காட்டணும். கர்த்தருடைய பிள்ளைன்னு ஒரு சாட்சியா மறுதளிக்காம சாட்சியா இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, திறந்த வாசலை உனக்கு தருவார், ஒருவனும் பூட்ட மாட்டான். அது பூமியின் காரியமா இருக்கட்டும், பரலோக காரியமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு திறந்த வாசலை கர்த்தர் தருவார். அது யாருமே பூட்ட முடியாது. பூமியில உங்களுக்கும் கர்த்தர் திறக்கிற வாசலை யாருமே பூட்ட முடியாது. அதுக்கு நீ ஒப்பு கொடுப்போம். நம்ம வாழ்க்கை இந்த பூமியில கண்டிப்பாக கர்த்தர் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த அவங்க பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.